உம்முடைய அசைவாடுதலுக்கு என்னை பாத்திரவானாய் விட்டுக் கொடுக்கின்றேன், என்னை விட்டுக் கொடுக்கின்றேன். அநேக பாரங்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது அப்பா. இதுல இருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? இந்த நேரத்துல கூட நான் ஏன் வாழணும், நான் மரித்து போயிருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கின்ற சகோதரிக்கு தேவனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற காரியம், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உன்னை இன்னைக்கு எனக்கு தர முடியுமா? உன்னுடைய இருதயத்தை மனிதர்களுக்காக நீர் கொடுத்து கொடுத்து ஏமாந்ததெல்லாம் போதும். ஒரே ஒரு வாய்ப்பு எனக்காக எனக்காக கொடுக்க முடியுமா? நான் உன்னை பயன்படுத்த போகின்றேன். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்து தள்ளினார்களோ, எவர்களெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, இந்த நபரால இனி ஒரு நாட்களும் பயனில்லை என்று சொல்லி ஒதுக்கி வைத்தார்களோ, அவர்கள் மீண்டுமாய் வந்து.